அன்னை மரியாள் துன்பத்திலும் அந்த தாய்மை பேற்றை உயர்த்தி வச்சிருந்தாங்க. என் பிள்ளைகள் தவறு செய்யறாங்க, அவங்கள பாருங்க, சீடர்கள் எல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஓடி போனோனையும் திருப்பி வராங்க மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா. நம்மளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? ஏண்டா என் பிள்ளை கஷ்டப்பட்டப்போ ஓடி போனோம் தாண்டா, நீ என் கண்ணிலே முழிக்காதடா போடா. ராயப்பரை பார்த்து சொல்லியிருக்கணும்ல, சீடர்களை பார்த்து சொல்லியிருக்கணும்ல. அன்னை மரியாள் என்ன செஞ்சாங்க? தாய்மை பேரு எல்லாத்தையும் கூட்டி சேர்த்தாங்க. வாப்பா பரவாயில்ல. பாருங்க, பேதுரு அழுது அழுதாராம், எல்லாரும் அழுதுருக்குறாங்க. அந்த அவங்களெல்லாம் கூட்டி சேர்த்து திருத்தூது பணிகளை நம்ம வாசிக்கிறோம். அவங்க எல்லாத்தையும் கூட்டி வச்சு ஜெபம் பண்ணாங்க. இதுதான் தாய். துன்ப நேரம் சோர்ந்து விடாதேன்னு சொல்றாங்க. துன்ப நேரம் சோர்ந்து விடாதே, ஜீவ கிரீடம் உனக்கு தருவேன், சீக்கிரம் வருவேன், அழைத்து செல்வேன், எழுந்து ஒளி வீசு. என்ன செய்யணும்? எழுந்து ஒளி வீசு. இல்லை சாமி, நிறைய வேலை இருக்கு சாமி, வீட்டில் போய் துணியெல்லாம் துவைக்கணும் சாமி. அதோடு முடங்கி போயிடாத, வீட்டில் இருக்க எழுந்து ஒளி வீசு. ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளைகளை எல்லாத்துக்கும் துன்பம் உண்டு.